ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்விக்கு ஒரு சந்தேகம். இதை தமிழ்ச்செல்வியோடைய காலேஜ் மேமான கல்பனாட்ட கேட்குறாங்க. மேம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்கவும், ஆ வா தமிழ்ச்செல்வி, இதனுடைய ஃப்ரீ டைம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கல்பனாவும் சொல்றாங்க. மேம் அது வந்து ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், என்ன தமிழ், என்ன சந்தேகம், பாடத்துல எதுவும் சந்தேகமா, இன்னைக்கு நடத்தின சப்ஜெக்டை பத்தி எதுவும் கேட்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா கேட்கவும், இல்ல மேம் அது ஒன்றும் இல்லை, பர்சனலா கொஞ்சம் ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், பர்சனலா என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி கல்பனா கேட்குறாங்க. இல்ல மேடம், பொதுவா பிரெக்னண்டா இருக்கிறவங்களுக்கு குழந்தை உதைக்கிறது ஒரு இடத்துல மட்டும்தான் உணர முடியும். ஆமா, இப்ப அதுல உனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி கல்பனா கேட்கவும், இல்ல மேடம் எனக்கு ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல குழந்தை உதைக்கிற மாதிரி இருக்கு மேம், ஏதோ குழந்தைக்கு நாலு கால் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க கல்பனா பார்த்தா சிரிச்சுக்கிட்டே கேக்குறாங்க. என்ன தமிழ் செல்வி குழந்தை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, டாக்டருக்கு படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் நீ குழந்தைக்கு நாலு காலா, என்ன தமிழ் பேசிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கல்பனா கேட்கவும், இல்ல மேம் இதை பத்தி தான் உங்ககிட்ட என்னுடைய சந்தேகமே, இந்த மாதிரி எதுவும் உணர்வு இருக்குமா, இந்த மாதிரி நீங்க எதுவும் பேஷண்ட்டை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், இங்க பாரு தமிழ்ச்செல்வி, நீ கேட்கறது எனக்கே புதுசா இருக்கு, ஒரு குழந்தை ஒரு இடத்துலதான் உதைக்கும், சொல்ல போனா கையும் காலையும் ரெண்டு நேரத்துல கூட அசைவு பண்ணா கூட ரெண்டு இடத்துல உனக்கு அப்படி தோணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்பனா சொல்லவும், இல்ல மேடம் எனக்கு இதை பத்தி கொஞ்சம் சந்தேகமாவே இருக்கு, இதை பத்தி நீங்க வேற எதுவும் பேஷண்ட் கிட்ட கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், சரி உனக்கு என்ன இப்ப சந்தேகம் தானே, வா உன்னைய இப்ப நான் ஸ்கேன் பண்றேன், ஸ்கேன் பண்ணையில நீயே குழந்தையோடைய மூமெண்ட், குழந்தை உனக்கு எந்த அளவுக்கு ஆட்டிடியூடா இருக்கு, உள்ள உன் குழந்தை உள்ள ஃபுட்பால் கூட விளையாண்டுகிட்டு இருக்கலாம், அதனால கூட உன் குழந்தை அங்கிட்டு இங்கிட்டு உதைக்கிறது உனக்கு ரெண்டு இடத்துல உதைக்கிற மாதிரி தெரியலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப விளையாட்டா கல்பனா சொல்லவும், மேடம் விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்புறம் என்ன வா ஸ்கேன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கல்பனா கூப்பிடவும், சரின்னு சொல்லிட்டு தமிழும் பார்த்தா இங்க கல்பனா மேம் கிட்ட ஸ்கேன் பண்றதுக்காக போறாங்க. தமிழ் செல்வி ஸ்கேன் பண்றாங்க. தமிழுக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கையில கல்பனா மேடத்தோடைய முகம் பார்த்தா மாறிக்கிட்டே இருக்கு. அதை பார்த்ததும் தமிழுக்கு ரொம்ப சந்தேகமாயிருது. ஐயோ போச்சு, குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு போல அப்படின்னு சொல்லி தமிழ் மனசுக்குள்ள நினைச்சிட்டு, மேடம் என்னாச்சு, உங்க முகம்லாம் ஏன் இப்படி மாறுது, குழந்தைக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் கேட்கவும், கல்பனா மேடம் நல்லா ஸ்கேன் பண்ணி பாக்குறாங்க. அதுல அவங்களுக்கு நல்லாவே தெரியுது ரெண்டு குழந்தைங்க வயித்துல இருக்கு அப்படின்ற விஷயம். இவங்களுக்கு தெரிஞ்சதுமே ஸ்கேனை ரொம்ப உத்து பாக்குறாங்க. நம்ம பாக்குறது கனவா நிஜமா, ரெண்டு குழந்தைனா இந்நேரம் தமிழ் செல்வி சொல்லியிருப்பாளே, ரெண்டு குழந்தைங்க ஒரே நேரத்துல உதைக்கிறதுனாலதான் இவளுக்கு இப்படி உணர்வு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேடம் புரிஞ்சுக்கிறாங்க. இங்க தமிழ் முகத்தை பாக்குறாங்க. பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. என்ன மேடம் உங்க முகம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரியா மாறுச்சு, குழந்தைக்கு எதுவும் பிரச்சனையா, இப்ப என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், என்ன தமிழ் என்னை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி கல்பனா கேட்கவும், மேம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பதறவும், இங்க பாரு தமிழ், என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, உன் வயித்துல ரெட்டை குழந்தைங்க இருக்கு, ட்வின்ஸ் பேபி ட்வின்ஸ் பேபி இருக்கையில ரெண்டு குழந்தைகளும் ஒரே நேரத்தில் உதச்சிச்சுன்னா உனக்கு ரெண்டு பக்கமும் உணர்வு தெரியத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க டாக்டர் சொல்லவும் தமிழுக்கு ஒண்ணுமே புரியல. மேடம் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், அட ஆமா தமிழ், இங்க பாரு, மானிட்டரை பாரு, நான் ஸ்கேன் பண்ணுவேன், ரெண்டு குழந்தைங்களுடைய மூமெண்ட் உனக்கு தெரியும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் தமிழும் பார்த்தா மானிட்டரை பாக்குறாங்க. அதுல ரெண்டு குழந்தைங்க தெரியுது. ரெண்டு குழந்தைங்களை பார்த்ததுமே தமிழ்ச்செல்விக்கு பயங்கரமான அதிர்ச்சி. மேடம் எனக்கு இந்த விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன தமிழ், ஒரு டாக்டருக்கு படிக்கிற ஸ்டூடெண்ட் நீ உன்னுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டை நீ இதுவரையும் பார்க்கவே இல்லையா? ஸ்கேன் ரிப்போர்ட்டை நீ பார்த்திருந்தாலே அதுல உனக்கு ட்வின் பேபி ரிப்போர்ட்னு கொடுத்திருப்பாங்களே, அதை இவ்வளவு நாளா நீ பார்க்காமையா இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், ஆமா மேடம், இதுவரை என்கிட்ட யாரும் டாக்டரும் என்கிட்ட சொல்லல, நானும் ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்க்கவே இல்லை. ஆனா எனக்கு இந்த சந்தேகம் ரொம்ப நாளா இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா ரெண்டு இடத்துல குழந்தை உதைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, இது என்ன பிரச்சனை, இல்ல குழந்தைக்கு எதுவும் உள்ள பிரச்சனையா, இல்ல எனக்கு அப்படி தோணுதான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு கிடந்தேன். அந்த சந்தேகத்தை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்டேன். நீங்க ஸ்கேன் பண்ண போய் தான் எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி தமிழ் பதறாத, உன் வயித்துல ரெண்டு குழந்தைங்களுமே நல்ல ஆரோக்கியமா இருக்கு, இந்த மாசத்துக்கு தேவையான வளர்ச்சி எல்லாமே குழந்தைங்ககிட்ட நல்லாவே இருக்கு, ரெண்டு குழந்தைங்களும் ஜம்முன்னு இருக்காங்க, நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத. இதை ஏன் உன்கிட்ட டாக்டர் சொல்லல அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியாது, நீ அதை டாக்டர் கிட்டே தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கல்பனா மேடம் சொல்லிடுறாங்க. தமிழுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் இதை பத்தி நம்ம கிட்ட அப்பத்தாவும் சொல்லல, அம்மாவும் சொல்லல, டாக்டரும் சொல்லல, அப்ப மூணு பேரும் சேர்ந்து பேசி வச்சுதான் நமக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க, ஏன் இப்படி பண்ணாங்க, மச்சி நான் இருங்க உங்களை வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மேல பார்த்தா தமிழ் கோவப்படுறாங்க.